வணக்கம் டீம் ரெட்ரோ இருக்கும் அடுத்த வந்து ஐக்கிள் தரூர் கருணாக அசோசியேட் கேரக்டர்ஸ் சார் வந்து எல்லா ஊருக்கும் மதுரை திருச்சி எல்லாமே போயிட்டு கோயம்புத்தூர் வந்து படம் பார்த்துருக்கோம் எஸ்பெஷலி இந்த தேட்டர் எப்பிக் சினிமாஸில் ப்ராட்வே சினிமாஸில் இந்த எப்பிக் ஃபார்மேட்டில் ஐ திங்க் போனால் டபுள் நபலட்சுமி வந்து இங்கே பார்த்தோம் ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக அதில் விஷுவல் அண்ட் சவுண்ட் வந்து இந்த பர்டிகுலர் ஃபார்மேட்டில் வந்து ரொம்ப நாங்கள் என்ன ஒர்க் பண்ணோமோ அது வந்து கரெக்டாக ஆடியன்ஸ்க்கு வந்து கரெக்டான ஒரு ப்ரொஜெக்ஷன்லேயும் கரெக்டான டெக்னிக்கல் சவுண்டிலையும் வந்து இந்த தேட்டரில் வந்து எப்பவுமே பெஸ்ட்டாக இருக்கும் ஸோ அதனால இங்கே வந்து ஃபுல் படம் உட்காந்து பார்க்கணுன்றதுக்காக ரொம்ப ஆர்வமாக இருந்து இப்போ தான் வரம்பு சார் வந்து ஒரு உரம் ஆகும் அண்ட் வெரி வெரி ஹாப்பி வித் வே இது வரைக்கும் படம் வந்து மே ஒன்றாந்தேதி ரிலீஸ் ஆச்சு அது வந்து இப்போ வரைக்கும் ஆடியன்ஸ் என்ன வர ரெஸ்பான்ஸ் அந்த படத்துக்கு எல்லாருமே கலெக்ஷன் ரெடியாகவும் சரி படத்தோட வரவேற்பு எல்லாமே வந்து இந்த மொத்த டீமுமே வெரி வெரி ஹாப்பி சூர்யா சார்லேருந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ணுவோம் ஒவ்வொருத்தருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அண்ட் இப்போயும் ஆடியன்ஸ் ஃபோட்டோ உட்காந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம் இருக்குது அண்ட் தேங்க்யூ எவ்ரி ஆடியன்ஸ் தேட்டருக்கு வந்து இந்த படத்தை பார்த்த ஒவ்வொரு ஆடியன்ஸுக்கும் இந்த டீம் சார்பாக ரொம்ப நன்றிகளை தெரிஞ்சுக்கோங்க நல்லா போய்ட்டு நல்லா போய்ட்டு எல்லாருமே ஃபேமிலி ஜென்ரலாக காலேஜ் பசங்க இப்போ சின்ன பசங்கள் எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு படத்தில் ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அதனால் வந்து ஓவராலாகவே வந்து படத்தை எல்லாரும் என்ஜாய்

இப்போ நம்மளுக்கு அதுவும் எஸ்பெஷலி வித் த டிஜிட்டல் ஃபார்மெட்லாம் வந்ததுக்கப்புறம் எத்தனை ரீடேக் வேணால் போகலாம் ஸோ நம்ம அங்கே இருந்து பார்க்கும்போது ஒவ்வொரு ஆக்டர் ஈவெண்ட்ஸ் ஸ்மால் ஆக்டர் அதாவது ஸ்மால் ஆக்டர்லாம் ஸ்மால் ரோல் பண்ணுற ஆக்டர் கூட பெர்ஃபார்மென்ஸ் நல்லா இல்லைன்னா திரும்ப திரும்ப ஒரு ரீடேக் போய் தான் ஷூட்டிங் பண்ணுறோம் அப்புறம் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன்லேயும் நம்மளுக்கு ஒரு டைம் எடுத்து எடிட் பண்ணி ஸோ எல்லாமே வந்து என்னென்னா வந்து ஒரு பெர்ஃபெக்ட் அட்லீஸ்ட் க்ளோஸ் டு பெர்ஃபெக்ட் ப்ராடக்ட் ஒன்று கொடுத்துருன்றது தான் ஒரு ஃபிலம் கொடுத்துருந்தோம்னா

ஃபிலிம் வந்து தேட்டரில் வந்து பார்க்குற ஆடியன்ஸ் வந்து ஒரு ஆடியன்ஸும் அப்புறம் சரி அப்படின்னு ஜென்வனாக வந்து ரிவ்யூஸாக ஒரு ரிவ்யூவர்ஸாக ஒரு ஃபிலிம் கிரிட்டிக்ஸாக பார்க்குறவங்க ஒரு ஒரு கேட்டகரி இருக்காங்க அப்புறம் அந்த வந்து படத்தை வந்து ஜாலியாக வந்து தேட்டரில் உட்காந்து பார்க்குற ஆடியன்ஸ் இருக்காங்க ஸோ அவங்க அதே நேரத்தில் வந்து சம்மந்தமே இல்லாமல் ஹேட் ரெஸ்பெக்ட் பண்ணுறதுக்கும் ஒரு அஜெண்டாக ஒரு ஏக்டராக இருக்கிறதுக்கும் ஒரு குரூப் இருக்காங்க ஆனால் அந்த எல்லா குரூப்பையும் தாண்டி தான் எல்லா படமும் வெளியில் வருது எல்லா படமும் வந்து போய் மக்களை சேர்ந்தது ஓடணும் ஸோ அது அதுவும் அது ஒரு வார் மாதிரி தான் எல்லா இது வந்து எல்லா தான் இருக்குது அதெல்லாம் மீறி தான் வந்து ஒரு படம் வந்து சக்ஸஸ் ஆகுது ஸோ அந்த வகையில் வந்து இந்த படத்துக்கான வரவேற்பு வி ஆர் ஹாப்பி வித் த ரெஸ்பான்ஸ் அதனால் வந்து இது கண்டிப்பாக வர தான் செய்யும் இந்த மாதிரி ஒரு ஒரு டார்கெட்டட் கேம்பெயினிங் அதெல்லாம் வர தான் செய்யும் நான் பண்ணுறது அதனால் கண்டிப்பாக பண்ணுவாங்க ஒரு கதை கதை எனக்கு ஒரு கதை தோணி அது வந்து கரெக்டாக அந்த மாதிரி ஒன்று ஸ்டோரி எப்படி கிரியேட் ஆகி நீங்கள் அவர் மொத்தமாக ஸ்கிரிப்ட் கொடுத்தேன் சார் மொத்தமாக ஸ்கிரிப்ட் வந்து அவர் படிச்சுட்டே அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஓவராலாக அதில் வந்து சொல்லப்பட சொல்ல வந்த அந்த ஒரு ஒரு விஷயம் இருக்குது அதாவது ஒரு ஒரு லவ்வோட கோரும் ஒரு லாஃப்டரை பற்றின ஒரு டீப்பர் ஒரு அனாலிசிஸும் இந்த வார பத்திர விஷயங்கள் எல்லாமே அவருக்கு ஓரளவாக கதை பிடிச்சிருந்துச்சு அதெல்லாம் வேறு அவர் பெர்ஃபார்மன்ஸ்க்கான ஸ்கோப்பு நிறையா இருந்துச்சு என்ன சார் புரியல தெரியல சார் அது வந்து என்னன்னா அதுமே ரொம்ப ஸ்டாண்டர்டா வந்துருச்சு இல்ல அது அதான் அது வந்து ஒவ்வொருத்தரோட படம் போது இப்ப நிறைய பேர் வந்து எனக்கு பார்த்ததுலயும் ரொம்ப மிக்சடா ஃபர்ஸ்ட் ஹாஃப் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு செகண்ட் ஹாஃப் பிடிச்சிருக்கேன் செகண்ட் ஹாஃப்ல தான் கதையா இன்னும் உள்ள போகிறோம் ஸோ வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து மோர் ஆஃப் என்டர்டெய்னிங் எலமெண்ட்ஸ் ஒரு ஹீரோட இன்ட்ரொடக்ஷன் வருது ஒரு கேரக்டர் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வருது அதில் ஒரு மாசம் எலமெண்ட் இருக்கும் அதெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு ஒரு ஒரு ஃபஸ்ட்டாப் வந்து தான் வந்து ஒரு மேஜர் ப்ளாட் பாயிண்ட் ஸ்டார்ட் ஆகுது ஸோ அந்த இடத்துல வந்து ரொம்ப க்ளீனாக பார்க்குற யாருமே வந்து நான் ரெண்டு மாதிரி சொல்லலை அப்படி ஏன்னா ஃபர்ஸ்ட்டாஃபு கம்பேரிட்டிவாக பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் இப்போ சாங்கோ ஏன்னா ஃபஸ்ட் ஆஃப் அக்ஷி பார்த்தீங்கன்னா நிறையா சாங் இருக்குது நிறைய ஆக்ஷன் இருக்குது அந்த மாதிரி ஸோ இது வரும்போது மேபி அப்படி சொல்லலாம் பார்த்தோம்னா அது அது ஆக்சுவலி நான் அதுவுமே பார்த்தீங்கன்னா அதுவுமே ரொம்ப டெம்பரேட்டாக தான் மாறிடுச்சு ஐ திங்க் ரிலீஸ் ஆகும் படத்துக்கு அதான் சொல்கிறாங்க செகண்ட் டவுப்ளாக இருக்கு அதனால அந்த கலர்கள் அனைவருக்கும் பெரிய நன்றி இன்னைக்கு நான் பதிமூணு வருஷம் டஸ் பண்ணுறேன் பெரிய ஸ்க்ரீன் வந்து கலர்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் இன்னைக்கு ரெட்ரோ படம் எல்லோருடையும் இன்னைக்கு பார்க்கறது ரொம்ப சந்தோஷம் தேங்க்ஸ் தேங்க்ஸ் ஃபார் சூர்யா சார் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா பர்ஃபார்ம் எப்பயுமே சூப்பர் பர்ஃபார்மர் எக்ஸ்ட்ரானரி பர்ஃபார்மன்ஸ் ஒரு ஃபேனாக நான் தான் சொல்கிறேன் மறுபடியும் இன்னும் நிறைய வாட்டி தேட்டர்ல உங்க எல்லாரோடையும் பார்த்து என்ஜாய் பண்ணணும் நினைக்கிறேன் தேட்டர் இன்னும் ரெண்டாவது வாரம் இன்னும் பல வாரங்கள் தேட்டர்ல பார்த்து என்ஜாய் பண்ணுங்க தேங்க்யூ கண்டிப்பா இருக்கு சார் நன்றி இப்போதைக்கு இப்போதைக்கு வந்து இந்த படத்தை வந்து தேட்டர்ல பார்த்து இந்த படத்தோட வெற்றி வந்து டீமா வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம் இருக்கேன்

அதை டெக்னிக்கலாகவும் சரி அது மாதிரி வந்து மற்றபடி ஒரு லாஜிஸ்டிக்ஸாக அந்த மாதிரி நிறையா எல்லா எல்லா ஓவர் சீனுமே இருந்துச்சு அதில் இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சிங்கிள் ஷாட் வந்து மொத்தமாக டீமாக அதை பிளான் பண்ணி அதை கொஞ்சம் எல்லாருமே என்ஜாய் பண்ணி அந்த சேலஞ்சை வந்து எடுத்து பண்ணோம் அது ஒரு நல்ல ஃபீல் கொடுத்துச்சு நல்லா லேர்னிங்காகவும் இருந்துச்சு எப்ரில்

தாய்லாண்டில் இருந்து ஒரு மாஸ்டர் இருக்கா வர ஸோ ஸ்டண்ட்லாம் எனக்கும் பெரிய லேர்னிங்காக இருந்துச்சு அந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு எனக்கு நான் பண்ண பண்ணுவேன் ஸோ இந்த படத்தில் நிறைய எலமெண்ட் இருக்கு அதான் சொன்னேன் சார் அவர் அவர் கடை ஓகே சொன்னால் பண்ணுவேன் கடலில் இன்னொரு பேர் சொன்னேன் சார் நம்மளே சூப்பரா பண்றாங்க நிறையா பண்ணுறாங்க பண்றாங்க நம்மதுல இருந்து நிறைய பெஸ்டிவல்ஸ்க்கு போய் பிரமிக்க வைக்கிற மாதிரி ஷார்ட் ஃபில்ஸ் பண்ணுறாங்க பண்றாங்க தான் இருக்காங்க ஆனா அது என்னென்னா வந்து நம்ம எல்லாருக்குமே அது தெரியறது இல்லை நம்ம பெஸ்டிவல் போவோம் அவார்ட் என்னோம் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம் அதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து அது தேட்டர்லேயோ அதை வந்து ஒரு நெட்ஃபிளிக்ஸ்லயோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இப்போ இல்லை அது வந்துச்சுன்னா அந்த அதெல்லாம் நம்மளுமே பார்த்து நம்மளும் நம்மளுமே பெருமையாக சொல்லிக்கலாம் அந்த ஏங்காண்டியன் ஃபில் மாதிரி ஒன்று படம் பண்ணியிருக்காங்க படம் இப்போ எப்படி இருக்குன்னா அது வந்து ஃபெஸ்டிவல் போயிட்டு அதுக்கு போய்ட்டு புரியல அதான் அதான் இன்ஃபர்மேஷன் நிறைய அங்கே எங்கே இருக்குது சில இது கொஞ்சம் சேல் இப்போ வந்து நம்ம அந்த கோவா ஃபில் ஃபெஸ்டிவல்லாம் வந்து அதுக்குனே தனியாக ஸ்கிரிப்ட் லேப் இருக்கு நீங்க வந்து ஸ்கிரிப்டாவே பிச் பண்ணி அதுல இருந்து நீங்க வந்து ஃபண்டிங் வாங்கலாம் அதெல்லாம் இருக்கு ஸோ அது நிறைய பேர் வந்து அதை அப்ரோச் பண்ணி எடுத்து பண்ணிட்டு தான் இருக்காங்க அது நம்ம நம்மளோட இதுலேயே இருக்கல சார் நம்ம நம்ம வந்து அப்படிதான் வளர்ந்துருக்கோம் ஒரே வருஷமாக வந்து நம்ம தேர்தல் போய் படம் பார்த்தா ஆகும் அதுக்கு நடுவில் இந்த கொரோனா அந்த மாதிரி டைம்ல இருந்தப்போ எல்லாருமே கொஞ்சம் திரும்ப தேட்டருக்கு வர்றது கொஞ்சம் யோசிச்சாங்க ஆனால் இப்போ வந்து ஐ திங்க் கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து எல்லாருமே வந்து தேட்டருக்கு வந்து படம் பார்க்குறது தான் விரும்புகிறாங்கன்னு நினைக்கிறேன் அதே நேரத்தில் ஒரு பெரிய ஸ்டார் படம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தேட்டரில் பார்க்கணும் ரொம்ப இண்டிபெண்ட் ஃபில்மு அதெல்லாம் வந்து அதுலேயுமே வந்து தேட்டரில் வந்து பார்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லை ஒன்றும் எதுவுமே